வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய லிவர் டானிக்கை பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. இந்த லிவர் டானிக் வந்து ஆட்டோட கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்க உதவுது பார்த்துருங்க. இது பொதுவாக இயற்கை மூலிகைகள் மற்றும் விட்டமின்களால் தயாரிக்கப்படுது பார்த்துருங்க. இந்த டானிக் வந்து ஆட்டோட கல்லீரலை நோய் தாக்குதலில் இருந்து பாதுகாக்குது. லிவர் டானிக் வந்து ஆட்டுக்கு கல்லீரல் வீக்கம், ஒரு சில ஆட்டுக்கு வந்து கல்லீரலில் கொழுப்பு அதிகமாக படிஞ்சிருக்கும் பார்த்துருங்க. இதனால் நோய் தாக்குதல் வந்து அதிகமாயிரும். நோய் தாக்குதல் அதிகமாகும் போது ஆடுகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. இந்த கல்லீரலில் அதிகப்படியாக படிஞ்சிருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறதுக்கும் இந்த லிவர் டானிக் வந்து பயன்படுத்து பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோட உடல் எடையை சீக்கிரமாக அதிகரிக்கவும் இந்த லிவர் டானிக் பயன்படுது. இந்த லிவர் டானிக்கை நம்ம வந்து ஆட்டுக்கு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு 2 முறை கொடுக்கலாம். இந்த சின்ன ஆடாக இருந்தால் வந்து 2 to 3 ml வரைக்கும் கொடுத்தா போதும் பார்த்துருங்க. அதே இது நல்ல ஒரு 20 கிலோ இல்லை ஒரு 15 கிலோவுக்கு மேலே உள்ள ஆடாக இருந்தால் 5 to 7 ml வரைக்கும் கொடுக்கலாம் பார்த்துருங்க. நம்ம வந்து இந்த லிவர் டானிக்கை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஆடு வந்து மெலியாது. அது மட்டும் இல்லாமல் இறையும் அதிகமாக எடுக்கும் பார்த்துருங்க. ஆடுகளுக்கு இது வந்து பசியை தூண்டக்கூடியது பார்த்துருங்க. பசியை தூண்டும் போது நம்ம என்ன தீவனம் வச்சாலும் ஆடு எடுக்கும் பார்த்துருங்க. எந்த தீவனத்தையும் கழிக்காது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஆடு வந்து உடல் எடை வந்து சீக்கிரமாக அதிகரிக்கும். நம்ம வந்து விற்பனைக்கு நம்ம ஆடுகளை வளர்க்கும் போது அது வந்து நமக்கு அதிகப்படியாக உடல் எடையை அதிகரிச்சுட்டு இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கு தான் இந்த லிவர் டானிக்கு பயன்படுது. இப்போ வந்து இந்த லிவர் டானிக்கு மருந்தை வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம ஆட்டுக்கு கொடுக்கக்கூடாது பார்த்துருங்க. அப்படி கொடுக்கும்போது வயிற்றுப்போக்கு, வாந்தி, அது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்கு பசியின்மை இதெல்லாம் ஏற்படும் பார்த்துருங்க. அதனால் வந்து நம்ம லிவர் டானிக்கை வந்து ஆட்டுக்கு ஒரு அளவாக தான் கொடுக்கணும் பார்த்துருங்க. நம்ம வந்து அதாவது தினமும் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வாரத்துக்கு ஒருக்கா கொடுத்தாலே போதும் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா கொடுத்தாலும் போதும். நம்ம வந்து எப்போவுமே எந்த மருந்தாக இருந்தாலும் சரி அளவுக்கு அதிகமாக கொடுக்கும்போது நமக்கு வந்து அதிகப்படியான நோய் தாக்குதல் ஏற்படும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சைடு எஃபெக்ட் ஏற்படும். அதனால் அதாவது கால்நடை மருத்துவரின் பரிந்துரை எப்படி சின்ன ஆடுகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வளர்ந்த ஆடுகளுக்கு எவ்வளவு அளவு மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த ஆடுகளுக்கு மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. முதல்ல நம்ம மாடுகளுக்கு மருந்து கொடுக்க ஆரம்பிக்கும் போது இதை நம்ம வந்து தெளிவாக மனசில் வச்சுக்கணும் பார்த்துருங்க. நாங்கள் வந்து 200 ml liver tonic தான் வாங்கியிருக்கோம் பார்த்துருங்க. புரோட்டான் அந்த கம்பெனியோடது. அந்த லிவர் டானிக் வந்து அதோட விலை அப்படின்னு பார்த்தா 140 ரூபா பார்த்துருங்க. நம்ம அதாவது நம்ம 200 ml பாட்டிலாக வாங்கும்போது அதோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் பார்த்துருங்க. இதே இது நம்ம வந்து 5 லிட்டராக வாங்கும்போது அதோட விலை அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து 1800 ரூபாய்க்கு கிடைக்குது பார்த்துருங்க. இப்போ அந்த 5 லிட்டரு வாங்கும்போது விலை நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ அதை வந்து 1 லிட்டராக நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது 1 லிட்டரோட விலை வந்து 360 ரூபா மட்டும்தான் வருது பார்த்துருங்க. இதே இது இந்த 200 ml வந்து 140 ரூபாய்க்கு வாங்கும்போது இதே மாதிரி 5 பாட்டில் வாங்கினா நமக்கு வந்து இந்த லிவர் டானிக்கோட விலை வந்து 700 ரூபா வருது பார்த்துருங்க. நம்ம அதனால் வந்து அதாவது அதிகப்படி கொஞ்சம் கூடுதல் ஆடு வச்சுருக்கவங்க வந்து நம்ம 5 லிட்டரு மொத்தமாக வாங்குறது வந்து நமக்கு லாபம் பார்த்துருங்க. இது மூலமாக நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 700 800 ரூபா வரைக்கும் சேவ் ஆகுது பார்த்துருங்க. இப்போ இந்த இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய லிவர் டானிக் மிர்பேக் அப்படிங்கிற கம்பெனியோடது பார்த்துருங்க. புரோட்டான் இது இந்த லிவர் டானிக் பெஸ்ட் மருந்து பார்த்துருங்க. இப்போ ஆடுகளுக்கு உடல் எடையை வந்து அதிகரிக்க, அதாவது வாரத்துக்கு 5 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்கும் பார்த்துருங்க. ஏன்னா அந்த மருந்து கொடுக்கும்போது ஆடுகளுக்கு பசியை வந்து அதிகமாக தூண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ அதிகமாக தூண்டும் போது நம்ம வந்து மேய்ச்சலுக்கு பற்றிட்டு போகும்போது ஆடுகள் வந்து நல்லா மேயும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் சமயங்களில் நம்ம வந்து ஆடுகளுக்கு சத்தான தண்ணீர் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த ஆடுகளோட உடல் எடை வந்து மேன்மேலும் அதிகரிச்சுட்டே இருக்கும் பார்த்துருங்க. இப்போ ஆடுகளுக்கு நம்ம வந்து தண்ணியை வைக்கும்போது அதில் வந்து கொஞ்சம் போல் கடலை புண்ணாக்கு கலந்து வைக்கலாம். கலந்து வைக்கும்போது அந்த ஆட்டுக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக கிடச்சி ஆடுகளோட உடல் எடை வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து ஆடுகளுக்கு இந்த மாதிரி சிரிஞ்சு மூலமாக தான் இந்த மருந்தை வந்து எடுத்து ஒரு 2 to 3 ml, பெரிய ஆடாக இருந்தால் 5 to 7 ml வரைக்கும் எடுத்து அதை வந்து வாயை பொளந்துட்டு அந்த வாய் மூலமாக நம்ம வந்து ஆடுகளுக்கு உள்ளே செலுத்தலாம் பார்த்துருங்க. இப்போ இதே இது நமக்கு வந்து இன்ஜெக்ஷன் ஃபார்மேட்டில் கிடைக்கும். இப்போ அதையும் வாங்கி நம்ம போடலாம். ஆனால் இது நம்ம அந்த ஆடுகளுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த நீடில் உடஞ்சாலும் அந்த ஆடுகளுக்கு வந்து ஆபத்து தான் பார்த்துருங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி டானிக்காக வாய்க்குள்ளே கொடுக்கறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்த்துருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஆட்டை அங்கே இங்கேயும் அசையாதபடி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டு இப்போ அந்த மாட்டோட வாயை நம்ம திறந்துட்டு இதில் வந்து இது வந்து சின்ன ஆடு தான் பார்த்துருங்க. ரொம்ப பெரிய ஆடு ஒன்றும் கிடையாது, அதேமாதிரி ரொம்ப சின்ன ஆடு ஒன்றும் கிடையாதுன்னு. இப்போ இதுக்கு வந்து 3 ml மருந்து நம்ம எடுத்திருக்கோம் இந்த சிரஞ்சில். அதை வந்து இந்த ஆட்டுக்கு வாய்க்குள்ளே கொடுத்தாச்சு பார்த்துருங்க. இப்போ வந்து அதுக்கு பக்கத்தில் உள்ள ஆட்டுக்கும் நம்ம வந்து 3 ml மருந்து எடுத்திருக்கோம். அதையும் வந்து இந்த ஆட்டுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ அந்த ஆடுகளை வந்து அங்கேயே இங்கேயும் அசையாமல் நம்ம நல்லா அமுக்கி பிடிச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரே ஆள் மட்டும்தான் ஆட்டுக்கு மருந்து கொடுக்கணும். இப்போ 2 பேர் மருந்து கொடுக்கும்போது ஒரு ஆள் ஆட்டை நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிடலாம், இன்னொரு ஆள் வந்து பக்கத்தில் நின்று மருந்தை கொடுக்கலாம் பார்த்துங்க. ஆனால் இது வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும் மருந்து கொடுக்கறதுனால நம்ம வந்து காலுக்கு இடையில வச்சு நல்லா அமுக்கி ஆட்டை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி 3 ml மருந்தை நம்ம வந்து கொடுக்கலாம் பார்த்துருங்க. இப்போ மருந்து கொடுக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு வந்து சரசல் அடிச்சிடக்கூடாது பார்த்துருங்க. சரசல் அடிக்கும்போது ஆடுகள் வந்து ஒரு சில சமயங்களில் இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால் ஆடுகளுக்கு மருந்து கொடுக்கும்போது மட்டும் நம்ம ரொம்ப கவனமாக மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிடணும். ஆடுகள் வந்து அங்கேயும் இங்கேயும் துள்ளாத அளவுக்கு பார்த்துக்கிடணும் பார்த்துருங்க. இப்போ இது வந்து சின்ன ஆடு அப்படிங்கிறனால நம்ம வந்து ஈஸியாக அந்த காலுக்கு கீழே வச்சு நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிட்டோம் பார்த்துருங்க. இதே இது பெரிய ஆடாக இருந்தால் நம்ம வந்து காலுக்கடையில் வச்சு அமுக்கி பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி சமயங்களில் வந்து இன்னொரு ஆள் துணை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து மருந்து கொடுக்க முடியும் வந்துங்க. அந்த மாதிரி சமயங்களில் வந்து யாரையாவது ஒரு ஆளை நம்ம ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டாலே போதும். அந்த ஆள் அந்த ஆட்டை அமுக்கி பிடிச்சிக்கிடும். நம்ம வந்து மருந்து கொடுத்தாச்சுன்னா அந்த ஆட்டுக்கு எந்த வித நோய் தாக்குதலும் ஏற்படாமல் இருக்கும் பார்த்துங்க. இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கு வந்து லிவர் டானிக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து, அதாவது நம்ம வந்து இயற்கை முறையில் ஆட்டை வளர்க்கலாம். ஆனால் இது வந்து நம்ம லிவர் டானிக்கு கொடுக்கும்போது ஆட்டோட உடல் எடை, ஏன்னா நம்ம வந்து வியாபார ரீதியாக தான் நம்ம ஆடு வளர்க்க போகிறோம் பார்த்துங்க. நம்ம வந்து ஒரு ஆடை வந்து வருஷம் ஃபுல்லாக வளர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க முடியாது பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 5 ஆடு பிடிக்கும் அப்படின்னா அதை ஒரு 6 மாதம் வளர்த்துட்டு அதை நம்ம சந்தையில் கொண்டு போய் விற்றாதான் நமக்கு அது லாபம் பார்த்துருங்க. நம்ம வந்து கண்டினியூஸாக அந்த ஆடை வயசாகிறது வரைக்கும் வளர்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு வந்து அந்த ஆடு மூலமாக வரக்கூடிய வருமானம் வந்து சுத்தமாக வரவே வராது பார்த்துருங்க. அதனால் இந்த மாதிரியான லிவர் டானிக், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து சத்து டானிக்லாம் உண்டு பார்த்துருங்க. அதையெல்லாம் நம்ம வந்து அதுக்கு தேவையான சமயங்களில் வாரத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா முறைப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த ஆட்டோட உடல் எடை வந்து விரைவாக அதிகரிக்கும் பார்த்துருங்க. அப்போ தான் நம்ம வந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போனாலும் நம்ம ஆட்டோட விலையை வந்து அதிகமாக கேட்பாங்க. இப்போ ஆடுகள் வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்து வைங்களாம், அதை வந்து விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க. இப்போ நல்ல ஆரோக்கியமாக ஆடாக இருந்தால் நம்ம ஆட்டை சந்தையில் பார்க்கும்போதே அவங்க வந்து அதிகப்படியான விலைக்கு தான் கேட்பாங்க பார்த்துருங்க. அப்போ வந்து நமக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு உடல் எடை அதிகரிக்க லிவர் டானிக் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். எவ்வளவு அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போந்தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.